உனையின்றி ஆதரிப்பார் யார் உளர், உன்னையே நம்பினேன் கைவிடேன் எனவே. உனையின்றி ஆதரிப்பார் யார் உளர், உன்னையே நம்பினேன் கைவிடேன் எனவே. இந்த மாதிரி டெய்லி பிரார்த்தனை பண்ணுங்க. சாமி இன்னொரு சிவசவர்ணத்துல சொல்றாரு, பைரவர் இருக்காரு பார்த்தீங்கன்னா, நாயின்னு சொல்லக்கூடாது, நாயின்னு சொன்னதான் உங்களுக்கு புரியும். அது இங்கிருந்து அங்க ஓடும், அங்கிருந்து இங்க ஓடியாரும், இங்கிருந்து இங்க அங்க போகும், அங்கிருந்து இங்க ஓடாரும். அவரு சொல்றாரு, இந்த நான் நாய் மாதிரி நான் ஓடிக்கிட்டு இருக்கிறேன், ருசியான உணவு சாப்பிட்றதே வந்து இன்பம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன் தீயவன் நானு, இந்த மாதிரி நான் கொடியவன் நானு, பிறருக்கு எனக்கு வந்து தீமை வந்து பிறருக்கு வரும் நினைக்கிறேன், கொடியவன் நானு, அதனால என்னையும் காப்பாத்து முருகா, என்னையும் ஆட்கொள் முருகான்னு சாமி பிரார்த்தனை பண்றாரு. அந்த மாதிரி நீங்களும் பிரார்த்தனை பண்ணுங்க. வெற்றிவேல் இப்ப கடைசியில இப்போ குமாரஸ்தவம் முடிச்சுட்டு கடைசியில ஸ்லோகம் சொல்லுவேன். அப்படி சொல்லும் போது உங்களுடைய பிரார்த்தனையோட சேர்த்து எப்பவுமே சரி, யாருன்னா உங்க வீட்டுக்கு வந்து உடம்பு சரியில்லைன்னு விபூதி கேட்டாங்கன்னா வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை பார்க்காதீங்க, இந்த விபூதியை கலந்து எல்லார்ட்டையும் கொடுவோமா, இதை வச்சுங்க உடம்பு நல்லா ஆயிடும், உங்க கையிலே கொடுக்குறாங்க, நான் விட்டாதான் நல்லா உங்க விபூதியிலே இருக்கிறோம். இந்த விரலால நம்மளுடைய வைப்ரேஷன் பூரா எல்லாருக்கும் போகும். கொடுங்க, தண்ணி கொடுங்க, கிழமை பார்க்காதீங்க, விபூதி கொடுங்க, நல்லா ஆயிடும் சொல்லுங்க, நல்ல வார்த்தை சொல்லுங்க, எல்லாருக்கும் சேர்ந்து பிரார்த்தனை பண்ணுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு. வானம் இடிந்து தலையில் விழும்படி வந்து வந்தாலும் என்னை காணமயில் முருகன் கைவிட மாட்டாரு. எத்தனை துன்பங்கள் எத்தனை கோடி வந்தாலும், எத்தனை ஊழலும் எனக்கு நோய் வந்தாலும், இடரிலும் தலையிலும் உன்னை மறக்கக்கூடாது. எனக்கு என்ன பிறவி துன்பம் வந்தாலும் நான் செய்ததால வந்துக்குது, நான் செய்த கர்மவினால வந்துக்குது, நீ இதை வந்து என்னை காப்பாத்து முருகா அப்படின்னு பிரார்த்தனை பண்ண ஒழிய முடியாது. இந்த பரிகாரன்ற இடத்துக்கே போகாதீங்க. ஐயா சொல்வார், இந்த பரிகாரன்ற இடத்துக்கு யார்கிட்டையும் போகாதீங்க. அழுவ சொன்ன பாருங்க, அந்த அம்மா ஒண்ணு அழுது, அந்த மாதிரி அழுவு, அழுதால் ஒண்ணு தரலாம். எவ்வளவுக்கு நம்ம அழுது பிரார்த்தனை பண்றோமோ அவ்வளவுக்கு நம்ம கர்மங்களை தீரும், நம்மளுக்கு துன்பங்கள் குறையும். நம்ம எப்படி எப்படி செயல் பண்ண ஆரம்பிக்கிறோமோ அது உள்ள இருந்து நம்மளுக்கு வழி காமிக்கும். இறைவனை வழிபட வழிபட இன்ட்யூஷன் கிடைக்கும். அதுதான் நல்லது. அது வந்து நம்ம நடந்தோம்னா தப்பே இல்லை. வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, ஸ்ரீ பாம்பன் குமரகுருதாஸ் சுவாமிகளுக்கு. ஓம் தயே நமோ நமக. ஓம் சண்மதபதயே நமோ நமக. ஓம் ஷட்கிரீவபதயே நமோ நமக. ஓம் ஷட்கிரீடபதயே நமோ நமக. ஓம் ஷட்கோணபதயே நமோ நமக. ஓம் ஷட்கோசபதயே நமோ நமக. ஓம் நவநிதிபதயே நமோ நமக. ஓம் சுபநிதிபதயே நமோ நமக. ஓம் நரபதிபதயே நமோ நமக. ஓம் சுரபதிபதயே நமோ நமக. ஓம் நடச்சிவபதயே நமோ நமக. ஓம் சரட்சரபதயே நமோ நமக. ஓம் கவிராஜபதயே நமோ நமக. ஓம் தபராஜபதயே நமோ நமக. ஓம் யுகபரபதயே நமோ நமக. ஓம் புகழ்மணிபதயே நமோ நமக. ஓம் ஜெயஜயபதயே நமோ நமக. ஓம் நயனயபதயே நமோ நமக. ஓம் மஞ்சுளபதயே நமோ நமக. ஓம் குஞ்சிரீபதயே நமோ நமக. ஓம் வல்லீபதயே நமோ நமக. ஓம் மல்லபதயே நமோ நமக. ஓம் அஸ்திரபதயே நமோ நமக. ஓம் சஸ்திரபதயே நமோ நமக. ஓம் சஷ்டிபதயே நமோ நமக. ஓம் இஷ்டிபதயே நமோ நமக. ஓம் அவேதபதயே நமோ நமக. ஓம் சுபூதபதயே நமோ நமக. ஓம் வியூகபதயே நமோ நமக. ஓம் மயூரபதயே நமோ நமக. ஓம் தூதபதயே நமோ நமக. ஓம் வேதபதயே நமோ நமக. ஓம் புராணபதயே நமோ நமக. ஓம் பிராணபதயே நமோ நமக.
ஓம் பக்தபதயே நமோ நமக. ஓம் முக்தபதயே நமோ நமக. ஓம் அகாரபதயே நமோ நமக. ஓம் உதாரபதயே நமோ நமக. ஓம் மகாரபதயே நமோ நமக. ஓம் விகாசபதயே நமோ நமக. ஓம் ஆதிபதயே நமோ நமக. ஓம் பூதிபதயே நமோ நமக. ஓம் அமாரபதயே நமோ நமக. ஓம் குமாரபதயே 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 நமோ நமக. வெற்றிவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, ஸ்ரீ பாம்பன் வீரபத்ர சுவாமிகள். இன்னொரு முக்கியமான விஷயம், நம்முடைய எல்லாம் வாழ வச்சு கொண்டிருக்கின்ற மகா சன்னிதானம் பாம்பன் சாமியுடைய திருக்கோயில் விரைவில் கும்பாபிஷேகம் நடக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணுவோம். உங்களுடைய பிரார்த்தனையோட சேர்ந்து ஒரு நிமிஷம் மௌனம் இருக்கலாம், மணி அட்சம் அவ்வளோ தெரியல. சாமியுடைய திருக்கோயில் சீக்கிரம் கும்பாபிஷேகம் நடக்கணும்னு உங்க பிரார்த்தனையோட சேர்ந்து பிரார்த்தனை பண்ணணும். கூட்டு வழிபாடு போனா கண்டிப்பா நடக்கும். எங்க அப்பா அடிக்கடி சொல்லுவார், இந்த கும்பாபிஷேகம் பார்க்கணும், பார்க்காம இருக்கணும், இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டார். அவர் இல்லை இருந்தாலும் அவருடைய நினைவு இங்கதான் இருக்கணும். அதான் ரொம்ப நல்லது. நம்மளுக்கு நம்மளை வாழ வச்சுங்கிற தெய்வம். அதுக்கடுத்து இப்போ எல்லாருடைய நன்மைக்காகவும் இந்த ஸ்லோகம் சொல்றேன், எல்லாரும் சொல்லுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு. ஓம் கார்த்திகேய சஷ்டி பதவே மம இருதய வாசாய சரவணபவாய சிந்திக சர்வ காரிய அனுகூலம் சித்தய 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 சுவாகா. வெற்றிவேல் முருகனுக்கு. ஓம் அசுரகுல வர்த்தனாய யோகாய யோகாதிபதயே சாந்தாய சாந்தரூபிணே சிவாய சிவநந்தனாய சஷ்டிப்பிரியாய சர்வஜான முருகையாய சண்முகாய ஸ்ரீம் ஹ்ரீம் ஹ்ரீம் ஷம் புரவே கங்காலாய காலரூபிணி சுரராஜாய சுப்பிரமணியாய நமக. சுப்பிரமணியாய நமக. சுப்பிரமணியாய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு.
நமோ நம வேத மந்திர சொரூப நமோ நம ஞான பண்டித சுவாமி நமோ நம கோடி நாம சம்பு குமார நமோ நம போக அந்தரி பாலா நமோ நம நாகபந்த மயூரா நமோ நம பரசூரே வேததண்ட வினோதா நமோ நம கீத கிங்கிணி பாதா நமோ நம தீர சம்பிரம வீரா நமோ நம கிரிராஜே தீபமங்கள ஜோதி நமோ நம சூரிய அம்பல லீலா நமோ நம தேவ குஞ்சரி பாகா நமோ நம அருள் பாராய் ஈதலும் பல கோலால பூஷையும் வாகலும் குண ஆச்சார நீதியும் ஈரமுங்குரு சீர்பாத சேவையும் மறவாதே. ஏகலம் புகழ் காவேரியாயிலை சோழ மண்டல மீதே மனோகர ராஜகம்பீர நாடாளும் நாயக வயலூர ஆதரம் பயில் ஆரூர தோழமை சேத கொண்டவரோடே முன்னாள் ஆதயம் பரிமீதேறி மாதையிலேகி ஆதியந்த உலவாசு பாடிய சேரர் கொங்கு வைத்த நாடதில் ஆவினன் குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே. தீபமங்கள ஜோதி நமோ நம, தூய அம்பலலீல நமோ நம, தேவ குஞ்சரி பாகா நமோ நம. அருள்தாரே. ஏறுமையிலேறி விளையாடும் முகம் ஒன்று, ஈசரோடு ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, கூறுமடியார்கள் விழி தீர்க்கும் முகம் ஒன்று, குண்டலுவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரர் வதைத்த முகம் ஒன்று, வள்ளிய மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறு முகமான நீ அருள வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. உருவாய் அருவாய் உலகாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உதிராய் கவியாய் நீதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஆறில் தரந்தோள் வாழ்க, அறிவுடம் வாழ்க, வெற்பை கூறு செய்தனி வேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேலேறிய மஞ்சு வாழ்க, ஆறுதலரங்கம் வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம். வெற்றிவேல முருகனுக்கு ஞானவேல முருகனுக்கு சக்திவேல முருகனுக்கு சிவ சுப்பிரமணிய சுவாமிக்கு ஸ்ரீமத் அருணகிரிநாத சுவாமிகளுக்கு பாம்பன் குருதாச சுவாமிகளுக்கு வெற்றிவேல முருகனுக்கு.